வணக்கம். வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளத்தை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இது முக்கியமாக பார்க்குறதுக்கான இந்த பிரச்சனை வந்து நிறைய பேத்துக்கு இருக்குது. ஸோ ஏன்னா முன்னெல்லாம் வந்து ஒர்க்கு எப்படி இருக்குன்னா சிட்டிங் டைப் ஆஃப் ஒர்க்கு. அதாவது என்னென்னா இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட இந்த பிரச்சனை வருது. ஏன் அப்படின்னா அந்த காலத்துலலாம் எந்த ஒரு வீட்டு வேலைகளாக இருந்தாலும் உட்காந்து தான் செய்வாங்க. அதாவது ஒரு காய்கறி நறுக்கிறதா இருந்தாலும், ஒரு பாத்திரம் விளக்குறதா இருந்தாலும், துணி துவைக்கிறதா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, உட்காந்துக்கிட்டே தான் வேலை செய்வாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நின்றுக்கிட்டு பண்ணுற மாதிரி தான் வேலைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ அதிக நேரம் நிற்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய உடலில் வந்து சர்க்குலேஷன் டிஃபெக்ட் ஆகிடும். ஸோ சர்க்குலேட்டரி டிஃபெக்ட் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம உடல் நார்மலாக ரத்த நாளங்கள் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஆர்ட்ரிஸ் அண்ட் வெயின்ஸ். ஆர்ட்ரி வந்து என்னென்னா ஆக்சிஜனேட்டட் பிளட்டை எடுத்துகிட்டு போகும் ஹார்ட்டுக்கு, வெயின்ஸ் வந்து டீஆக்சிஜனேட்டட் பிளட்டை வந்து எடுத்துகிட்டு போகும் ஹார்ட்டுக்கு. ஸோ அந்த வெயின்ஸ் வந்து மெயினாக வந்து கால்களில் கீழே வந்து பார்த்திங்கன்னா சர்க்குலேட் ஆகி மேலே ஹார்ட்டுக்கு கொண்டு போகும் டீஆக்சிஜனேட்டட் பிளட்டை. ஸோ அதில் டிஃபெக்ட் வருது. அதாவது வெயின்ஸில் வந்து ஒரு டிஃபெக்ட், வெயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வால்வ்ஸ் இருக்கும். அதாவது அந்த சர்க்குலேஷன் பிளட்டு போகிறதுக்காக ஈஸியாக ஓப்பன் ஆகி ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கணும். அதுக்காக வந்து என்ன ஆகுனா அந்த வால்வ்ஸ் வந்து ரத்தம் வேகமாக ஓடும் போகுது ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகி அந்த மாதிரி ஒரு ரத்தத்தின் ஓட்டத்தை வந்து கரெக்டாக வச்சுக்கும். ஸோ அதில் ஏதாவது அந்த வால்வ்ஸ் வீக்கனிங் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சரியாக ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகாமல் எப்போ பார்த்தாலும் ஓப்பனிங்கில் இருந்தாலும் அந்த force of circulation blood circulation இல்லாமல் போய் பிளட் அங்கங்கே ஸ்டாக்னேட் ஆகி நின்றும். ரெண்டாவது என்னென்னா அந்த பிளட் வெசல்ஸில் ஏதோ ஒரு வீக்கனிங், அதாவது நார்மலாக வந்து சர்க்குலேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த பிளட் வெசல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கன்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன் ஆகணும் அந்த மசில் லேயரில். ஸோ அந்த கன்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன் ஆகாமல் வீக்கனிங்காக இருந்தாலும் உங்களுக்கு சர்க்குலேஷன் சரியாக போகாமல் போய் கெட்ட ரத்தங்கள் அங்கங்கே ஸ்டாக்னேட் ஆகி நின்றும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக முக்கியமாக கால்களில் வந்து பார்த்திங்கன்னா வெரிகோஸ் வெயின்ற ப்ராப்ளங்கிறது. ஸோ இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கெட்ட ரத்த நாளங்கள் வந்து ரத்தம் நல்லா சர்க்குலேட் ஆகாமல் அங்கங்கே ஸ்டாக்னேட் ஆகிறதுனால அந்த ரத்த நாளங்கள் சுருங்கி சுருங்கி அங்கங்கே தடிச்சு தடிச்சு தெரியும் பச்சை கலரில். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் வெரிகோஸ் வெயின்கிறது. ஸோ அப்போ இதுக்கு என்ன மாதிரிலாம் சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னா கால்கள்லாம் வந்து ரொம்ப ஹெவினஸாக இருக்கிறது. அப்புறம் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மத மதன்னு இருக்குன்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீடில் வச்சு குத்துன மாதிரி வலி இருக்கும்பாங்க. ஒரு சிலர் வந்து எரிச்சலாக இருக்கும்பாங்க. இன்னும் சிலருக்கு வந்து வந்து முட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வலி எடுக்கும், அப்படி ஸ்டிஃப்னஸாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லிம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால்கள் ரெண்டுமே நல்லா பெருசாக வீங்கி போயிருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து சிவியர் ஸ்டேஜ் ஆக ஆக என்னென்னா ஸ்கின் எல்லாம் வந்து அரிக்க ஆரம்பித்து ஸ்கின் டிஸ்கலரேஷன் ஆகி வெடிப்பு ஏற்பட்டு ரத்தம் வெளியே ஆரம்பித்து ஸ்கின் அல்சர்ஸே ஃபார்ம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அல்சர்லாம் ஃபார்ம் ஆகிட்டாலே உங்களுக்கு வந்து ரொம்ப சிவியர் ஸ்டேஜ் ஆச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ இந்த வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா ரொம்ப நேரம் நிற்கிறதோ இல்லை ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறது தான் முக்கியமான காரணம். அதாவது எப்பயுமே வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலை செய்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இப்போ ரொம்ப நேரம் ஒரு மணி நேரம் நின்றுட்டே இருக்கீங்கன்னா ஒரு 10 நிமிஷமாவது என்ன பண்ணணும், உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணணும். இல்லை ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வேலை பார்த்தா ஒரு 10 நிமிஷமாக எந்திரிச்சு அங்கே இங்கேயுமா நடக்க ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக வந்து செய்தால் கண்டிப்பாக இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். அப்புறம் முக்கியமாக ஹெரிட்ரினால் வரும், ஒரு சிலருக்கு ப்ரெக்னென்சி டைம்ஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணங்கள் இந்த வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கான காரணம். இப்போ இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளத்தை வந்து எப்படி சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னா, முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், இதுக்கான அந்த இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்கும் அந்த சர்க்குலேட்டரி டிஃபெக்டை சரி பண்ணுறதுக்கும் மருந்துகள் எடுத்துக்கலாம். அப்புறம் முக்கியமாக உடற்பயிற்சி செய்தே ஆகணும். டெய்லி வந்து கொஞ்ச நேரமாவது வாக்கிங் போகணும். அட்லீஸ்ட் ஒரு 50 மினிட்ஸாவது டெய்லி கொஞ்சம் வாக்கிங் போகணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரிகோஸ் வெயினுக்கான சில எக்ஸசைஸ்கள் வந்து இருக்குது. அதாவது இந்த ஃபூட்டை வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறது எக்ஸசைஸு, காலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உயரம் நல்லா வந்து நீட்டமாக தூக்கி வச்சுட்டு உங்களுக்கு ஒரு சில எக்ஸசைஸ்லாம் இருக்குது, அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணணும். இந்த மாதிரி உடற்பயிற்சிகள்லாம் செய்து உங்களுடைய ஹெல்த்தை வச்சுக்கிட்டிங்கனாலும் கண்டிப்பாக வந்து இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதுக்கான மருந்து ஹோமியோபதியில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்ற சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. பேமெண்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.